தளபதி சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். தமிழில் பார்த்து நிறைய பேர் ஷாக் ஆயிருப்பீங்க. டெஃபினட்டாக இது நடக்க போகுது. என்ன ரீசன் அப்படி தெரிஞ்சிங்க அப்படின்னா நீங்களே பயங்கரமாக ஆச்சரியப்படுவீங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, தளபதி விஜய் அவர்களை சிபிஐ வர சொல்லி பார்த்தோன்னா சம்மன் ஒன்று அனுப்பியிருக்காங்க. வர 12ஆம் தேதி டெல்லியில் பார்த்தோன்னா ஆஜராகணும் அப்படின்னு மாதிரி அவங்களுக்கு ஒரு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. இது நார்மலாக ஒரு கட்சியில் பார்த்தோன்னா ஒரு கட்சியினுடைய தலைவர் அந்த கட்சி தலைவரோட பொதுக்கூட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, என்ன ஏது அப்படின்றது விசாரிக்கிறதுக்காக கூப்பிடுவாங்க. இது ஒரு நார்மலான விசாரணை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. கேள்விகளெல்லாம் பல விதமாக வரும். ஆனால் விஜய் சைடு என்ன இருக்குது எது இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு வர போகிறாரு. இது நடக்க போகுது. ஆனால் இதுக்கு ஃபயர் விட்டுட்டு இந்த திமுக கோப்பிகள் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி மார்னிங் ஒரு வீடியோ போட்டு செக் பண்ணி பாருங்க. இப்போ அந்த சாட்டை துரைமுருகன் இவர் ஒரு வீடியோ இறக்கியிருக்காரு. அந்த வீடியோவில் அவர் பேசும்போது நான் நல்லா நோட் பண்ணேன், ஓஹோ இவர் பல வித்த தெரிஞ்ச நபர்ரா, இவர் பேசுறதுல தப்பே இல்லைன்னு தோணுச்சு. அதில் என்ன பேசுகிறார் அப்படின்னா, ஒரு சின்ன கிளிப் ஒன்று பார்த்தேன். அந்த கிளிப்பு தான் வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க முடியாதுல்ல. அந்த கிளிப் ஒன்று என்ன கிளிப் அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து சிபிஐ வர சொல்லியிருக்காங்களாமா, அதுக்கு ஒரு ராடு ஒன்று தனியாக எடுத்து வச்சுருக்காங்களாமா. அந்த ராடை நல்லா உருவி உள்ளே ஏற்றி பார்த்தோன்னா உண்மைகளை வாங்க போகிறாங்க, பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறாங்க, உங்களுக்கு அங்கே தான் பொங்கல் அப்படின்னு மாதிரி பார்த்தோன்னா ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இதை பார்க்கும்போது நிறைய பேர் டென்ஷனாக இருக்கும். டென்ஷன்லாம் ஆகவே தேவையில்லை, ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். அது என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ராடை எடுத்து சிபிஐ பார்த்தோன்னா விசாரிக்கும் அப்படின்னு ஒரு நபர் சொல்கிறார் அப்படின்னா, அவர் எப்படி அது தெரியும்? அவருக்கு எது எப்படி தெரிஞ்சிருக்கும்? என்ன தெரிஞ்சிருக்கும்? அவருக்கால அது எப்படி தெரியும்? யாராவது பார்த்துருப்பாங்களோ? பார்க்குறது எல்லாத்தையும் தாண்டி அனுபவப்பட்டிருந்தா பார்த்தோன்னா இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அனுபவப்பட்ட நபர் பேச தானே செய்வார். ராடில் உள்ள சொருகுன ஆள் பார்த்தோம்னா யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. அது ஒரு ஆள் சொருகியிருப்பாருன்னு நினைக்கிறேன். சொருகுனது ஒரு ஆள், அதை வாங்கினது ஒரு ஆள். யார் அப்படின்னு அந்த சாட்டை துரைமுருகன். அந்த ராடில் பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிற நபர் யார் அப்படின்னா அந்த சாட்டை துரைமுருகன். இவர் பாதிக்கப்பட்டிருக்காரு, அதனால தான் அவருக்கு அது இவ்வளோ கரெக்டாக தெரியுது. சிபிஐ கூப்பிட்டாங்க, அங்கே ராடோட வெயிட் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் இவர் தெரிஞ்சிருக்கு பாருங்களேன். எங்கே தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வந்தோடனே முதல்ல தூக்கி பார்த்தோன்னா என்னதான் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பெருமையாக சொல்லிக்குவாப்புல இந்த சாட்டை துரைமுருகன். அந்த டைமில் தூக்கி ஜெயிலில் போட்டிருந்தாங்க. ஒரு 1.5 வருஷம் நினைக்கிறேன் தூக்கி ஜெயிலில் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, மணல் கொள்ளை மலை கொள்ளைக்கால போராடணும், எங்களை தூக்கி அரெஸ்ட் பண்ணி போட்டாங்க அப்படின்னு பார்த்தோன்னா வெளியே வந்து பில்டப் கொடுத்துட்டு இருந்தீங்களா. அது அந்த கைதெல்லாம் கிடையாது, ஆபாசமாக அசிங்கமாக பேசுனதுக்காக தூக்கி உள்ளே போட்டாங்க. அதுதான் உண்மை. இந்த போராட்டத்தை போராடுறதுக்காகலாம் தூக்கி உள்ளே போடல, இந்த தற்குறியை அசிங்கமாக ஆபாசமாக பேசுனாலும் தூக்கி போட்டாங்க. சரி, ஓகே. அப்படி தூக்கி உள்ளே போடும்போது ஒரு 1.5 வருஷம் பார்த்தோன்னா மனுஷனை வச்சு செஞ்சுருக்காங்க ஜெயிலில், போலீஸ் எல்லாம் வச்சு செஞ்சுருக்காங்க. அப்போ என்ன நடந்திருக்கும்? அந்த ராடை பற்றி இவருக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த ராடை உபயோகப்படுத்தியிருப்பாங்க, அந்த ராடில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு இவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் பார்த்தோன்னா ராடை பற்றி பேசுகிறார் அண்ணன். சரி, ஓகே. இப்போது விஜய் அவர்கள் எதுக்காக இவரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, அந்த ராடை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக விஜய் அவர்கள் பார்த்தோன்னா சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட, அதை பழகப்பட்ட ஆள்கிட்ட, அதை அனுபவிச்ச ஆள்கிட்ட தானே போய் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அதனால் விஜய் அவர்கள் சிபிஐக்கு போகிறதுக்கு முன்னாடி சாட்டை துரைமுருகன்ட்ட வந்து கேட்பார், அந்த ராடு எப்படிப்பா இருக்கும், பெருசாக இருக்குமா சிறுசாக இருக்குமா, ஏற்றும் போது நீ என்ன மாதிரி ஃபீல் பண்ண, எப்படி பார்த்தோன்னா நினச்சேன், எந்த மாதிரி பார்த்தோன்னா அந்த சம்பவமாக இருந்திருக்கும், அதில் என்னத்தை தடவுனாங்க, சிவாஜி கிளைமேக்ஸில் வந்து ரஜினி அந்த ராடில் பார்த்தோன்னா எடுத்து அந்த கிரீஸ் மாதிரி ஒன்று தடவுவார், அந்த மாதிரி ஏதாவது தடவுனாங்களா, இல்லை மஞ்சப்பொடி வேணால் தடவி பார்த்தோன்னா ஏற்றுனாங்களா, உனக்கு மஞ்சப்பொடி ஃபேவரட்டில் நீ அதை கேட்டு வாங்கினியா, இல்லை வேறு ஏதாவது தடவுனாங்களான்ற விஷயங்களை தளபதி கேட்டு தெரிஞ்சுக்குவார். அங்கே போய் பார்த்தோன்னா விஜய்க்கு அது நடக்குன்னு சார் சொல்கிறாருல, அது நடக்கும் அப்படின்னா எந்த மாதிரி இருக்குன்றது சம்மந்தப்பட்ட ஆளுகிட்ட கேட்டு போனால் தானே கரெக்டாக இருக்கும். அதனால் விஜய் அவர்கள் வந்து சாட்டை துரைமுருகன் இதை கேட்கறதுக்காக போகிறாரு. அப்போ தான் எங்களுக்கு ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். என்னன்னா, அண்ணன் சாட்டை துரைமுருகனை ஜெயிலுக்கு கொண்டு போய் அடைச்சிட்டாங்க, போட்டாங்க, உள்ள 1.5 வருஷம் போட்டாங்க. அந்த சிறைக்குள்ளே கொண்டு போய் தள்ளிட்டாங்களாட்டு இருக்குது. அப்போ ஜெயிலர் வந்திருக்காரு, வெளியே ஜெயிலர் வந்திருக்காரு. பார்த்துட்டு உடனே சாட்டை துரைமுருகனுக்கு மிகப்பெரிய ஷாக்கு. ஒரு விஷயத்தை பார்க்குறாரு அந்த சிறைக்குள்ளே. புத்தகங்களுக்கு என்ன படிச்சிருப்பாங்க, அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்துருக்காரு. பார்த்துட்டு உடனே பார்த்தோன்னா ஜெயிலர்கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு, எனக்கு ஒரு பாக்கெட் மஞ்சப்பொடி வேணும் அப்படின்னு. மஞ்சப்பொடியா, எதுக்காக அப்படின்னு தெரில. சரி எதுக்கோ கேட்குறா, நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்களாட்டு இருக்குது. அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. சரி என்னதான் பண்ணுவா அந்த தற்குறி அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னப்பா பண்ண போற, என்ன பண்ண போற அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. நீங்களா ஒரு ஜெயிலர், நீங்களா ஒரு ஜெயிலரா, இந்த ஜெயிலை என்னத்தை மெயின்டைன் பண்ணுறீங்க, எது உங்களுக்கு தெரியுது? ஒன்றுமே தெரியாது, பாருங்க செவுத்துல அப்படின்னு செவுத்தை காட்டியிருக்காரு. அங்கே என்னன்னு பார்த்தா செவுரு விரிசல் விட்டுருக்கு, செவுரு கொஞ்சம் விரிசல் விட்டுருக்கு. ஓ, போலீஸ்காரர் நினச்சிட்டாரு, அந்த செவுரு பார்த்தோன்னா விரிசல் விட்டுருக்கிறதுனால இவர் வந்து சிமெண்ட்டுக்கு பதிலாக மஞ்சப்பொடி பூசி அடைக்க போகிறாரு, நம்ம ஒரு பாக்கெட்லாம் கொடுக்க வேணாம், நிறையா கொடுத்து அனுப்புவோம் அப்படின்னு ஒரு டப்பா பவுல் நிறைய பார்த்தோன்னா கொடுத்து அனுப்பிட்டார். அண்ணனுக்கு வசதியாக போச்சு நல்லா. மஞ்சப்பொடி நம்ம ஒரு பாக்கெட்டு தான் கேட்டோம், நிறைய கொடுத்துட்டாங்க, 1.5 வருஷம் சொல்லியிருக்காங்க, 1.5 வருஷத்துக்கு தாங்கும் அப்படின்னு அண்ணா முடிவு பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டாரு. அப்பப்போ கேட்க வேண்டியதில்லை அப்படின்னு. சரின்ட்டு ஜெயிலர் போயிட்டார். இந்த மாதிரி செவுத்துக்கு ஏதோ பூசி அடைப்பார் போல அப்படின்ட்டு. சரின்ட்டு மஞ்சள் பொடியெல்லாம் கொடுத்துட்டு ஜெயிலர் போயிட்டார். அந்த அன்னைக்கு நைட்டு பார்த்தோம்னா எல்லாம் ரவுண்ட்ஸ் வருவாங்கல்ல, ஜெயிலர்லாம் ரவுண்ட்ஸ் வந்திருக்காரு. சரி இவன் மஞ்சள் பொடி வாங்கினானே அந்த ஓட்டையெல்லாம் அடைச்சிட்டானா என்னமோன்னு பார்க்கறக்காக வந்து பார்த்துருக்காரு. பார்த்தா ஜெயிலருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. இந்த அளவு தூங்கிட்டு தான் இருப்பா அப்படின்னு நினச்சிருப்பாரு, நாம அதை மட்டும் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு நினச்சி வந்திருப்பாரு. அண்ணா தூங்கிட்டு இருப்பாருன்னு பார்த்தா எல்லாரும் கீழே பார்த்தோன்னா குப்புறப்படுத்து தூங்குவாங்கல்ல, கீழே குப்புறப்படுத்து தூங்குவாங்க, பார்த்துருப்போம். அண்ணா செவுத்துல பார்த்தோன்னா குப்புறப்படுத்துக்கிட்டு இருக்காரு, அப்படியே பார்த்தோன்னா சாஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காரு. ஜெயிலருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி, என்ன எல்லாம் தரையில் தானே குப்புறப்படுத்திட்டு இருப்பாங்க, இவன் என்ன பார்த்தோன்னா செவுரில் படுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்துருக்காரு. அப்புறம் கூப்பிட்டுருக்காரு. ஆஹா வரவே இல்லை, வரவே வரவே மாட்டேங்கிறாரு. அப்புறம் ஜெயிலர் வந்து சிறையை திறந்து அவரை இழுத்து பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது பார்த்தோன்னா அந்த விரிசலில் பூரா மஞ்சப்பொடி இருந்திருக்கு. அப்புறம் தான் ஜெயிலருக்கு புரிஞ்சிருக்கு, ஆடா பாவி இதுக்கு தான் மஞ்சப்பொடி கேட்டையா அப்படின்னு. அப்புறம் அண்ணன் உடனே என்ன எதுக்கு, நான் செவுத்துல விரிசல் இருந்துச்சு மஞ்சப்பொடி யூஸ் பண்ணேன் அவ்வளோதான், எனக்கு ஓட்டை பார்த்தா மஞ்சப்பொடி ஞாபகம் வரும், அதுதான் உங்கள்கிட்ட கேட்டேன் அப்படின்னு அப்புறமா தான் உண்மை சொல்லியிருக்காரு. அதுலேருந்து பார்த்தோன்னா அந்த சிறைக்கு மஞ்சப்பொடின்றதே இல்லை, மஞ்சப்பொடியோட குழம்பு சாப்பாடு கூட கொடுக்குறது இல்லை ஜெயிலர். அந்த இதுக்கு அந்த லெவலில் பார்த்தோன்னா மஞ்சப்பொடியை வேறு லெவலில் யூஸ் பண்ணியிருக்காரு அண்ணன். அந்த லெவலில் யூஸ் பண்ணக்கூடிய நபர் அவர். சரி எதுக்கு இப்படின்னு பார்த்தா, சரி இங்கே தான் அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு அண்ணா வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அவரோட சன் பார்த்தோன்னா நின்றுட்டு இருந்திருக்காப்புல. இவர் வீட்டுக்கு போயிருக்காரு. போனோடனே வந்து அந்த பையன்கிட்ட போய் பேசியிருக்காரு, அவரோட பையன்கிட்ட. அவர் பையனுக்கு அடையாளம் தெரியல. வீட்டுக்கு போயிருக்காரு, அடையாளம் தெரியல. சொந்த அப்பாவே பார்த்தோன்னா ஒரு பையனுக்கு அடையாளம் தெரியல. போய் சொல்கிறாரு, நான் தானே உங்கள் நைனா அப்படின்னு. அட போயா, எங்கள் அப்பா வரும்போதே மஞ்சள் பொடியோட வருவார், எனக்கு தெரியாதா அப்படின்ட்டு அந்த பையன். அட நிஜமாலுமே நான் தான் உங்கள் நைனா, எங்கள் நைனா பற்றி எனக்கு தெரியும், நீ எங்கள் நைனாவெல்லாம் கிளம்பு தள்ளு அப்படின்ட்டு இருக்காரு. அந்த லெவலில் பார்த்தோன்னா பெத்த மகனுக்கே வந்து அடையாளம் தெரியலையாமா வந்து இன்டர்வியூ உட்காந்து புலம்புனார்.
ஜெயிலுக்கு போனது போராடி போனேன்னு சொல்கிற உருட்டெல்லாம் ஓகே தான். சொந்த பையனுக்கே பார்த்தோன்னா அடையாளம் தெரியல விட்டுறதெல்லாம் என்ன மாதிரி உருட்டுறாடே, அடே அப்பா சாமி, இதெல்லாம் எந்த மாதிரியான உருட்டு. ஐயா அப்பாவை பார்த்தோன்னா 2.5 வருஷமாக 1.5 வருஷமாக பையன் பார்க்கவே இல்லையாமா. சின்ன பையன் தானே சொல்கிறாங்க. சரி ஓகே, 1.5 வருஷமாக பார்க்கல அப்படின்னா வீட்டில் ஃபோட்டோ கூட இல்லை, செல்லில் பார்த்தோன்னா ஃபோட்டோ இல்லை, தினமும் நீ பேசுகிற வீடியோவில் நீ இல்லை, எல்லாத்தையும் பார்த்தோன்னா அந்த பையனுக்கு காட்டி வச்சுருப்பாங்க, எல்லாம் நல்லா தெரியும். பையனுக்கே அடையாளம் தெரியலைங்க. அந்த லெவலில் பார்த்தோன்னா சிறையில் வச்சா நான் கொடுமைப்படுத்தினாங்க அது இதுன்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு இன்டர்வியூ கொடுத்துட்டு. ஆனால் மஞ்சப்பொடி வாங்கி அங்கே என்ன பண்ணார் அப்படின்றது அண்ணன் நம்மளுக்கு தெரியாதானே. அந்த லெவலில் ஓட்டை பார்த்தாலே மஞ்சப்பொடி தேடுற ஒரு ஆள் 1.5 வருஷம் சூப்பராக. சரி விடுங்க, அது வேறு கதை. இந்த கதையை எதுக்கு சொன்னேன்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க, தெரியலையே எதுக்கு சொன்னேன்னே தெரில. நீங்களே எதாவது யோசிச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொந்த பையனுக்கே அடையாளம் தெரியல அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் உளருவாராமா, நம்மளாம் அதை நம்பிட்டு இருக்கணுமாமா, அந்த லெவலில் இருக்க இவரோடது. சரி ஓகே, இது மட்டுமா? அங்கே இன்னும் சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ராடு இல்லை ராடு, அந்த ராடு எடுத்து பார்த்தோம்னா அப்படியே உருவி எங்கே சொருகுனாங்கன்னு தெரியல. அதே இன்டர்வியூவில் சொல்கிறாரு, என்னோடய உறுப்பு ஒன்று அழுகி போச்சு, அழுகின நிலமையில தான் நான் வீட்டுக்கே வந்தேன், அது வந்து ரொம்பவுமே அழுகி போச்சு, என்னாலேயே பார்க்க முடியல அப்படின்னு பேசிகிட்டு இருந்துரு. இப்போ தானே தெரியுது அது ஏன் அழுகி இருக்குன்னு. அங்கே யூஸ் பண்ண மஞ்சள் பொடினால அழுகி இருக்கும், வேறு எதனாலும் அழுகி இருக்காது. போலீஸ்காரங்க அழுக வச்சுருப்பாங்களா என்ன? அவங்களுக்கு அதான் வேலை பாரு. இவரே அழுக வச்சுருப்பாரு, அதனால் பார்த்தோன்னா அழுகி போச்சு. இங்கே வந்து ஆணுறுப்ப என்னோட முக்கியமான உறுப்பு ஒன்று அழுகி போச்சுங்க, அது அவ்வளோதாங்க, நீ அவ்வளோதாங்க செத்து போச்சுங்க, முடியாதுங்க. இப்போ என் நெறியாளர் எதிர்த்தப்ப இருந்து கேட்டிருக்கணும், இப்போ மஞ்சப்பொடிக்கு உங்களுக்கு வேலையில்லை ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தாருன்னா சந்தோஷப்பட்டிருப்பா. அவர் கேட்கவே இல்லை, மனசுக்குள்ள நினச்சிருந்துருப்பார். அந்த லெவலில் பார்த்தோன்னா மஞ்சப்பொடி யூஸ் பண்ணி அழுகி போச்சு, என்ன பண்ணுறது? அதாவது இவர் ஒரு ஆடியோவில் கேட்டிருப்பீங்க, மஞ்சப்பொடி மாமான்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மஞ்சப்பொடியை எங்கே யூஸ் பண்ணி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பேசின நபருக்கே அந்த உறுப்பை மஞ்சப்பொடி போட்டு தான் சரி பண்ணணும் அப்படின்னு ரேஞ்சுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் மஞ்சப்பொடினால தான் அது போச்சு. ஆனால் மஞ்சப்பொடியை தடவியே பார்த்தோம்னா அந்த புண்ணை சரி பண்ணியிருக்காரு, ஆத்திருக்காரு. அந்த லெவலில் பார்த்தோம்னா அண்ணன் வச்சுருந்துருக்காரு. அப்போ அந்த ராடை எங்கே எடுத்து சொருகியிருப்பாங்க போலீஸ்காரங்க அப்படின்றது இவர் சொல்லியிருந்தார் அப்படின்னா நம்மளுக்கும் தெரியும். நம்மளுக்கு தெரியாது இல்லை. இப்போ விஜய் அவர்கள் டேரெக்டாக பார்த்தோம்னா சாட்டை துரைமுருகன்கிட்ட போய் அது எப்படிப்பா நடந்துச்சு, அந்த உறுப்பு உனக்கு எப்படி அழுகுச்சு, நீ சிறையில் தானே இருந்த, என்ன மாதிரி பண்ணாங்க, எப்படி உனக்கு அந்த உறுப்பு அழுகுச்சு, அதுக்கப்புறமா வந்து அந்த ராடெல்லாம் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்களே, அந்த ராடை எப்படி யூஸ் பண்ணாங்க, என்ன மாதிரி யூஸ் பண்ணாங்க, வாய் வழியாக விட்டு பின்னாடி வழியாக இழுத்தாங்களா, எதில் இழுத்தாங்க அப்படின்றதெல்லாம் கேட்டு அண்ணன் விஜயை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா விஜய் அங்கே போக போகிறாருன்னு சொல்கிறாருல, அப்படி இருக்கும்போது விஜய் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அந்த சாட்டை துரைமுருகன்கிட்ட. அப்போ அவர் சொன்னார் தானே தெரியும். சரி, அந்த ராடில் பார்த்தோன்னா மஞ்சள் பொடி தடவுன விஷயமெல்லாம் வேறு மேட்ரு. இது எல்லாம் தான் விஜய் அவர்கள் பார்த்தோன்னா சாட்டை துரைமுருகன்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவரை மீட் பண்ணுறதா நம்மளுக்கு தகவல். சாட்டை துரைமுருகன் தயவு செஞ்சு பார்த்தோன்னா நீங்கள் அனுபவித்த அந்த விஷயங்களெல்லாம் சொன்னீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
சரியாடா? சொல்லிடு. சரிடா. அடுத்தது சீமானையை சந்திக்க போகிறோம் ப்ரோ அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, இங்கே ராடுக்கு என்ன மீனிங்கிறத நான் சொல்லிட்டேன், அதை அனுபவப்பட்ட ஒரு நபர் சொல்லுவார்ன்றதை நான் சொல்லிட்டேன். டெல்லிக்குள்ளே போகணும், உச்சநீதிமன்றம்ல, அங்கே போய் எப்படி பார்த்தோன்னா விஜயலட்சுமி அக்கா கால சீமானில் விழுந்திருப்பார், எந்த ஓரமாக விழுந்திருப்பார், எந்த ஆங்கிளில் விழுந்திருப்பார், எப்படி மன்னிப்பு கேட்டிருப்பாருன்றதெல்லாம் தெரியணும்ல. அப்புறம் அங்கே போனால் நீங்கள் கை கட்டிகிட்டே நிற்பீங்களேன்னு, மேடையில் பேசும்போது மட்டும் இப்படியும்பீங்களே என்ன, அங்கே மட்டும் கை கட்டிட்டு நின்று மாதிரியான ஃபோட்டோலாம் வைரலாச்சேன்னு, அதெல்லாம் எப்படி, ஏன்னா ஏன் அப்படி இல்லைன்றதை பற்றி உச்சநீதிமன்றத்தில் இதுக்கு முன்னாடி போய் அதை வாங்கி கேட்டுக்கிட்ட வந்த நபர்கள் பார்த்தோன்னா சொன்னாங்கன்னா தெரியும். அதனால் பார்த்தோன்னா இவங்க அண்ணன்கிட்ட கேட்டுக்கிறதுக்காக சீமானையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மாதிரி நம்மளுக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்கு. இது இவங்க ரெண்டு பேரையும் மீட் பண்ணிட்டு போயிட்டாலே போதும், உச்சநீதிமன்றம்னா என்ன, ஜெயிலில் ராடெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்றதெல்லாம் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அனுபவப்பட்ட நபர்கள் இருக்காங்கல்ல. இதெல்லாம் கேட்டு போய் விஜய் அவர்கள் என்ன பண்ண போகிறாரு? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அவர் எப்படி சட்டை கசங்காமல் போனாரோ அப்படியே உட்காந்து பதில் சொல்லிட்டு அப்படியே எந்திரிச்சு பார்த்தோன்னா ரிட்டன் கிளம்பி போகிறார், அவ்வளோதான். அப்புறம் எதுக்கு இதெல்லாம் விஜய் அவர்கள் அவங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னீங்க அப்படின்னா, இந்த மாதிரி இடத்துல போட்டு வாங்கினா தான் உண்டு, தற்கொலைங்க என்னெல்லாம் அனுபவிச்சிருக்காங்க அப்படின்றது. இந்த மாதிரியான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பப்ளிக் மத்தியில் பார்த்தோன்னா நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த குரூப் எப்பேற்பட்ட ஒரு குரூப் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும்ல. அதுக்காக கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதாக, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. இவங்க நினைக்கிற மாதிரி ராடு எடுத்துகிட்டு, சிபிஐ ராடு எடுத்துகிட்டு, எப்படி சிபிஐ ராடு எடுக்கிறாங்களோ இல்லையோ, இந்த தற்கொலை போன சிறையில் அவங்க ராடு எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ராடுக்கு வேலை இருந்திருக்கும். அது எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படின்றத தளபதி விஜய் அவர்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். முடிஞ்சால் வீடியோவை போட்டு எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல கேட்க தோணுது. எது தவிர வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்படியே மஞ்சப்பொடி உங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி மஞ்சப்பொடி பிடிச்ச நபர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனி டைம் பார்த்தோன்னா நம்ம சேனலில் இந்த மஞ்சப்பொடி புழக்கரமான வீடியோக்கள் நிறையா வரும். அப்படியே நிறைய அப்டேட்ஸும் தொடர்ந்து பாலிடிக்ஸ் எல்லாமே வரும். அவ்வளோதான், வீடியோ முடிச்சுக்கலாம்.